இந்த kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம நேரடியா திரைப்பட ரசிகர்கள்ட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ட்ரெய்லர் பக்காவா இருக்கு. பக்காவா சூர்யா ஆக்ட் பண்ணிருக்காரு. எல்லாமே A one.
Actually Oscar award Oscar அவார்டுன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
நம்ம டைரக்டருங்க இருக்காங்கன்றது வந்து இந்த ஒரு ட்ரைலரை வச்சு சொல்லலாம்.
நாங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது போக
kanguva வந்து சில பேர் ட்ரோல் பண்றாங்க. ஆஹ் நான் அந்த ட்ரோல்லாம் மீறி கண்டிப்பா ஒரு ஹிட் அடிக்க தான் நினைக்கிறேன். ஏன்னா.
ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஹோப் இருக்கும், நிச்சயம் இது ஒரு பெரிய வெற்றி ஆகும் சூர்யாவுக்கு.
ஆ வெற்றி ஆகும் நான் எதிர்பார்க்கிறேன்.
தமிழில் ஒரு மிகப்பெரிய ஒரு படம், சரித்திர படம் எடுக்க முடியும்னா இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம்.
ஆந்திராவில் வந்து பாகுபலியை மட்டுமே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ ரெண்டாவது கன்னடாவில் கேஜிஎஃப் சொன்னோம். ஸோ இப்போ இது ரெண்டு இண்டஸ்ட்ரியும் சேர்த்து தமிழ் இண்டஸ்ட்ரியும் சொல்லுவோம்.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இயக்குனர் சிவா அவர்களுக்கு இன்னைக்கு வந்து சிறுத்தை சிவா அவர்களுக்கு வந்து பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு kanguva டீம்ல இருந்து இன்னைக்கு kanguva படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க இன்று மதியம். இந்த kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம நேரடியா திரைப்பட ரசிகர்கள்ட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன மாதிரி ஃபீல் இருந்துச்சு?
அதாவது இந்த பழைய இந்த என்ன சொல்றது, அந்த காட்டுவாசிங்க அந்த மாதிரி ஆதிவாசிங்க பார்க்குற மாதிரி இருந்தது.
காட்டு ஆதிவாசிகள்
பார்ப்போம், நல்லா இருக்கும்னு எதிர் அதை நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறோம்.
ஒரு ஹாலிவுட் படம் பாக்குற ஃபீல் இருந்துச்சு.
பார்ப்போம்.
பாத்திருப்பீங்க அந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த ஃபீல் பார்க்கும்போது?
ஆக்சுவலி ஆஸ்கார் அவார்டு ஆஸ்கார் அவார்டுன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
நம்ம டைரக்டருங்க இருக்காங்கன்றது வந்து இந்த ஒரு ட்ரைலரை வச்சு சொல்லலாம்.
கங்குவாவோட ட்ரெய்லர் அந்த அளவுக்கு
ஆமாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்றது தெரியாது. இப்போ நாலேஜ் அதிகமாகிட்டே இருக்குது. டைரக்டரோட மற்ற ஃபாரினில் இருக்கிறவங்க நம்மளால பண்ண முடியும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த பொருட்செலவு செலவு பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி ப்ரொடியூசர் இங்கே வளர்ந்துருக்காங்க.
இங்க வளர்ந்துருக்காங்க.
அதனால் அவங்களுடைய வளர்ச்சியை வந்து உண்மையில பாராட்ட வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயம் சொல்ல போனால் இந்த படம் நம்ம வந்து ஒரு மைல்கல்லுன்னு தான் சொல்ல முடியும். தமிழில் ஒரு மிகப்பெரிய ஒரு படம், சரித்திர படம் எடுக்க முடியும்னா இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். இதுக்கு உண்டான உழைப்புகள் எத்தனை பேர் உழைச்சாங்கன்னு தெரியல. அவங்களை எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். கூட நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட்டுக்கும் இந்த நேரத்துக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சமர்ப்பணம் தான் சொல்ல முடியும். அது நம்ம ஆக்சுவலி இப்போ ட்ரைலர்லேயே எப்படி இருக்குது, பிக் ஸ்க்ரீனில் பார்த்தா நல்லா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
படம் எப்படி? ஓகே, சூர்யா சார் அப்படி பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஆனா ஏழாம் அறிவுல கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்திருப்பீங்க அந்த லைட்டா.
அவருடைய ஆக்சுவலி சொல்லப்போனால் அவரோட வளர்ச்சி ஆரம்பத்தில் எப்படின்னு தெரியாது. இப்போ அவரோட வளர்ச்சி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. அவரோட கடின உழைப்புக்கு இது கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்ல முடியும். டைரக்டர் சாருக்கும் நான் வந்து மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். அவராலே இது பண்ண முடியுன்றது ஒரு முயற்சியோடு எடுத்து அவருடைய ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி இந்த முயற்சி பண்ணியிருக்காப்புல. இது மட்டும் ஹிட் அடிச்சுதானா
சிவா சார் இன்னைக்கு பர்த்டே அவருக்கு விஷ் பண்ணிடுங்க அப்படியே சிவா சார்.
அவருடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் சிவா சார்.
சூர்யா சாருக்கு
உங்களுடைய டீமுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ் மக்களுக்கு நல்ல படைப்பை கொடுங்க. உலக மக்களுக்கு பேசப்படுற அளவுக்கு தமிழ் தமிழ் சினிமா உலக லெவலில் போய் பேச பண்ணோம். இந்த படம் வந்து கண்டிப்பாக ஆஸ்கார் அவார்டுக்கு போகணும்னு நானே காடு காடுகிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும்னு நான் நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன்.
ஆதரவு.
கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இது வெற்றின்றதை விட சரித்திரமாக இருக்கும்னு ஆசைப்பட்றேன்.
நாங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது இப்போ எப்படின்னா சூர்யா எப்பயுமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார் இல்லையா, அதனால நம்ம எதிர்பார்க்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது ப்ரோ. ஆமாம்
இப்ப பார்த்தோம் அப்படின்னா அண்ணாத்தேவுக்கு அது ஒரு சரியா போகலன்றது இருக்கு சிவா சாருக்கு. இந்த படம் வந்து ஒரு வேற ஒரு ஜானர்ல பண்றாரு. இது வரைக்கும் அவர் இப்படி பண்ணல.
ப்ரோ, அண்ணாத்தேங்கிறது வந்து அது கமர்ஷியல் ப்ரோ, அது ரஜினி சாருக்காக பண்ணது. அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணாங்க. kanguva வந்து எத்தனை வருஷம் உழைப்புங்கிறது அது வேற. நீங்கள் அண்ணாத்தையோட kanguva கம்பேர் பண்ணும்போது
அதான் உங்களுக்கு kanguva பார்க்கும்போது எப்படி இருக்கு? ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமா இருக்கு பார்க்கும்போது
இல்லை சரி, எப்படின்னா இப்போ ஆந்திராவில் வந்து பாகுபலியை மட்டுமே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ ரெண்டாவது கன்னடால கேஜிஎஃப் சொன்னோம். ஸோ இப்போ இது ரெண்டு இண்டஸ்ட்ரியும் சேர்த்து தமிழ் இண்டஸ்ட்ரியே சொல்லும். சூர்யாவோட ஹார்ட் ஒர்க் அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவுக்கு இருக்கு. உங்களுக்கு ட்ரெய்லர்ல சூர்யா சாரை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்லை ட்ரைலரில் வந்து
சில ரெண்டு டயலாக்லாம் பேசியிருக்காரு, அது எப்படி இருக்கு?
ஏதோ ஒரு ஒரு மக்களை போய் காப்பாற்றுற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. ஆனால் மாஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருப்பார், கொஞ்சம் கூட லேக் ஆகாது. ஸோ நம்ம ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் ப்ரோ. பார்க்கலாம் ப்ரோ.
அவர் கங்குவாவா அவர் தான் இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் தூக்கி போடுற அளவுக்கு ஒரு பெரிய வீர்
எனக்கு என்னமோ டியூல் ரோல் பண்ணியிருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. என்னன்னா இப்போ கரண்ட் ஜென்ரேஷன் மாதிரி ஒரு கோட்டு போட்ட மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கு. ஸோ இப்போ ஃப்ளாஷ்பேக்கில் வந்து வில்லனாவும் அவர் பண்ணியிருப்பாரு, ஹீரோவாகவும் அவர் பண்ணியிருப்பாரு, ஃப்ளாஷ்பேக்கை ரிவீல் பண்ணுற ஒரு கேரக்டரும் பண்ணியிருக்கலாம். எது வேணாலும் சொல்ல முடியாது. கே எஸ் ரவிக்குமார் நட்டிலாம் நடிச்சிருக்காங்க. மல்டிபிள் கேரக்டர்ஸ் வந்து ஆட் ஆச்சுனாவே அந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
நல்லா இருக்கும்,
அதனால நல்லா இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கும் படம், நல்லா இருக்கும். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆ ஆமாம் ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ. இந்த வந்து விஎஃப்எக்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே பயங்கரமாக இருக்கு. kanguva வந்து சில பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. நான் அந்த ட்ரோல்லாம் மீறி கண்டிப்பாக ஒரு ஹிட் அடிக்க தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ட்ரைப்ஸ் ட்ரைப்ஸ் அந்த கதை தான். ஒரு நல்ல ட்ரைப்புக்கும் ஒரு தப்பான ட்ரைப்புக்கும் நடக்கிற ஒரு கதை தான். பயங்கரமாக சினிமாட்டோகிராஃபிலாம் பயங்கரமாக வளைச்சிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக ஒரு கண்டிப்பாக ஒரு சூர்யாவுக்கு ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறோம். விஎஃப்எக்ஸ் தான் தெரியல அந்த அளவுக்கு பிசிறு தெரியல. ரொம்ப நோண்டி நோண்டி பார்த்தா தான் தெரியுமே தவிர ஒரு மேலோட்டமாக பார்த்தா விஎஃப்எக்ஸ் நல்லா தான் இருக்கு. ஒரு டாக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. சூர்யா சாரும் கார்த்தியும் கிளைமாக்ஸ் ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது படம் வந்ததுக்கு அப்புறம் தான்
இன்னைக்கு சிவா சார் ஒரு பர்த்டே அன்னைக்கு, அதனால விஷ் பண்ணி அவருக்கு பர்த்டே விஷ் பண்றேன்னா
அவருக்கு தான் விஷ் பண்ணது.
ட்ரெய்லர் நல்லா இருக்கு சார்.
எப்படி சார் இருக்கு?
ட்ரெய்லர் பக்காவா இருக்கு. பக்காவா சூர்யா ஆக்ட் பண்ணிருக்காரு. எல்லாமே ஏ ஒன்.
பாபி தியோல் பண்ணியிருக்காரு.
ரொம்ப நாள் கழிச்சு படம் ரிலீஸ் ஆகுது சூர்யாக்கு. நல்லா தான் வரும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
படம் வந்து பிரம்மாண்டமா ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டா தெரியுது. ஆதிவாசிகள் மாதிரி எல்லாம் இருக்காங்க.
ஆதிவாசிகள் மாதிரி தான் இருக்காங்க, காட்டுவாசி மாதிரி தான் இருக்காங்க. அது நல்லா தான் எடுத்திருக்காங்க. இன்னும் இன்னும் நல்லா தான் இருக்கும் படம். ஓவர் எக்ஸ்பெக்ட் பண்றேன், நல்லா தான் இருக்கும்.
நம்ம ஊர்லயே ஒரு பாகு பாகுபலி மாதிரி அந்த மாதிரி இந்த படத்தை நம்ம
ஆ பாகுபலி, பொன்னியின் செல்வன், பாகுபலி அந்த மாதிரி நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்கறேன்.
படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஹோப் இருக்கா, நிச்சயம் இது ஒரு பெரிய வெற்றி ஆகும் சூர்யாவுக்கு அப்படின்றது?
ஆ வெற்றி ஆகும் நான் எதிர்பார்க்குறேன்.
எப்படி தேவிஸ்ரீ பிரசாத் சாரோட மியூசிக் எப்படி பாக்குறீங்க?
தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் சார் நல்லா இருக்கும். அவரது மியூசிக் நான் கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நடிகர் சூர்யாவுடைய நடிப்புல இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்களுடைய இயக்கத்துல உருவாகிட்டு இருக்க kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை இன்னைக்கு வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இயக்குனர் சிவா அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வேற, அதனால இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ரசிகர்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்குமே வந்து ட்ரெய்லர் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் நம்ம ஊர்ல வந்து ஒரு பாகுபலி மாதிரி ஒரு ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு வந்து நம்ம தமிழ்லயே இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்றத பெருமையா ரசிகர்கள்லாம் சொல்றாங்க. கண்டிப்பா kanguva திரைப்படம் வந்து ஒரு பெரிய வெற்றியை சூர்யா அவர்களுக்கும் இயக்குனர் சிவா அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம ரசிகர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் வந்து அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து பார்த்திருப்பீங்க. kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, இந்த படம் பெரிய வெற்றி அடையுமா, என்ன செய்யும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.